வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான Birthday cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ஒரு Birthday cake பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். அதில் அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகணும். தயிர் சர்க்கரையோட எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகணும். உங்களால் கையில் நல்லா மிக்ஸ் பண்ண முடியலன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். நம்ம ஒன்றரை கப் மைதா சேர்த்திக்கலாம். இது ஒரு கப், இன்னும் ஹாஃப் கப் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் கப் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம அப்புறம் சலிச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அவனை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கேக் டின் எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். சைடில் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பட்டர் ஷீட் வச்சுக்கலாம். அந்த சைஸு கட் பண்ணி அதுக்கு மேலே நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். சைட்லையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேக் டின் ரெடி. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து சலிச்சுக்கலாம். இப்போ நம்ம சலிச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பத்தல, ஸோ பால் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு டோட்டலாகவே ஐம்பது மில்லி பால் தான் தேவைப்பட்டது. நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்ச கேக் டின்னில் இதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நம்ம டேப் பண்ணிக்கலாம். சைடில் பபிள்ஸ் வராமல் இருக்குது. இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. இப்போ oven ten minutes pre heat ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வச்சுக்கலாம். நம்ம இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. ஆனால் பயங்கரமாக எங்களுக்கு வாசம் வந்துருச்சு. ஸோ நாங்கள் ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் பொருளை நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, வாசம் பயங்கரமாக வருது. வா, நம்ம வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். சுத்தமாக ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இங்கே அவனில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் போதும். நாங்கள் ஃபஸ்ட்டே forty to forty five minutes சொல்லியிருந்தோம். அவ்வளோ தேவைப்படல எங்களுக்கு, பயங்கரமாக வாசம் வந்துச்சு. ஸோ நம்மளுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் போதும். நீங்கள் இதே குக்கரில் வச்சிங்கன்னா வச்சிங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் பாருங்கள். வே வேகலைன்னா மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நம்ம சைடு ஓரங்களில் இப்படி எடுத்து விட்டுறலாம். கத்தி வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எடுத்து விட்டுருங்க. ஒரு பிளேட்டில் நம்ம இப்போ கமுத்தியாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக வந்திருக்கு. சுத்தமாக ஒட்டவே இல்லை பாருங்கள். நம்ம இப்போ இந்த பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிடுங்க. அதை வச்சு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சுகர் சிரப் பண்ண போகிறோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். ரெண்டு டீஸ்பூன் சுகர் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. நம்ம இதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். நம்ம அதெல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். நம்ம அந்த பவுலில் ஒரு கப் விப்டு க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம இது நல்லா திக்காகிற அளவுக்கு நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். மீடியமில் வச்சே பிளெண்ட் பண்ணுங்கள். நம்ம இது கூட மூணு tablespoon powder sugar add பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள். அது கீழே விழுகக்கூடாது. விழுந்துச்சுன்னா நல்லா பிளெண்ட் ஆகும்னு அர்த்தம். இப்போ எங்களுக்கு விழுகவே இல்லை, நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு.
ம் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃப்ரீசரில் அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா வந்து அதில் லைட்டாக ஜில் குறைஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
இப்போ நம்ம கேக்கில் ஸ்போக் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம் எல்லா இடத்துலையும்.
நம்ம ரெடி பண்ணி வைக்கிற சுகர் சிரப்பை இது மேலே ஊற்றி விட்டுக்கலாம். அது நல்லா உள்வாங்கிக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. சைட்லேயும் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம நம்மளோட விப்டு க்ரீமை இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. சைட்லேயும் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம அப்ளை பண்ணும்போது க்ரீம் கண்டிப்பாக கூலிங்காக தான் இருக்கணும். கூலிங் இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சு கூலிங் பண்ணிக்கோங்க. இப்போ நைஃபை கொஞ்சம் சுடுதண்ணியில் வச்சுக்கலாம். நீங்கள் சுடுதண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அப்பப்போ சுடுதண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்கள், க்ரீம் எல்லாம் கேக்கை சுற்றி நல்லா அப்ளை பண்ணியாச்சு. நம்மளோட விப்டு க்ரீமை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ மீதி இருக்கிற விப்டு க்ரீமில் நம்ம pink colour food colour add பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பேபி பிங்காட் அழகாக வருது. நம்ம எடுத்து வச்ச க்ரீமில் அதில் நம்ம வந்து blue colour food colour add பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
நம்ம இப்போ பைப்பிங் பேக்கில் ப்ளூ கலர் போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பிங்க் கலரை நம்ம பைப்பிங் பேக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கேக் மேலே நம்ம டிசைன் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி டிசைன் போடுறோம். சுற்றியும் போட்டுக்கலாம்.
நாங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். நாங்கள் இதை ஒரு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் பேர் எழுதுகிறோம். நாங்கள் அதுக்கு ப்ளூ கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் இருந்தாலும் நீங்கள் அந்த ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் டிடி கிச்சனை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நாங்கள் இன்னும் கொஞ்சம் சைடில் டெக்கரேட் பண்ணுறக்காக சைட்லேயே ஒரு டாட் மாதிரி வைக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம இப்போ சாக்கோ சிப்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதே போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விட்டுறலாம். நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஜீரக மிட்டாய் கடையில் வாங்கியிருந்தோம், அதை இப்படி வச்சுக்கிட்டோம். நாங்கள் இந்த மாதிரி பாசி மிட்டாய் வச்சு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறோம். இப்போ நாங்கள் சூப்பராக டெக்கரேட் பண்ணிட்டோம். எங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நம்மளோட பர்த்டே கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Tata, see you on next video.